வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி. இது எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, எல்லாருக்கும் தெரியும் தான். ஆனால் தீபாவளிக்கு ஊருக்கு வந்துட்டு போகிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ சுதந்திர தினத்துக்கு மூணு நாள் லீவ் விட்டதுக்கே நம்ம ஊருக்கு வந்துட்டு போகிறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அந்த வகையில் ரயில்களில் இடம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் அலாட்டாக இருக்கணும். ஏன்னா தீபாவளி அப்படிங்கிறது திங்கக்கிழமை வருது அப்படிங்கிறதுனால அந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையே ஊருக்கு கிளம்புறவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகிடும். இப்போது அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமையே ஊருக்கு வரணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா அதற்கான முன்பதிவு நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு தொடங்கும். ஆரம்பித்த உடனேயே முடிஞ்சிடும். அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினேழுக்கான, அதாவது வெள்ளிக்கிழமைக்கான டிக்கெட் நாளை மறுதினம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளுக்கான டிக்கெட் அப்படிங்கிறது இருக்கிறதுனால போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி அந்த நாட்களை பார்த்து டிக்கெட்டை புக் பண்ணிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சனிக்கிழமைக்கான டிக்கெட் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கான டிக்கெட்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி முன்பதிவு தொடங்கும். தொடங்கின உடனேயே முடிஞ்சிடும். இப்படி ஒவ்வொரு நாளுமே டிக்கெட் ஆரம்பித்த உடனே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால நம்ம சிறப்பு ரயில்களுக்காக காத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. பெரும்பாலும் என்ன அப்படின்னா பலருக்கு அந்த வேலை ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பலர் மறந்துடுறாங்க. அன்றைக்கி ஈவினிங் தான் நான் ஒரு அடாடா இன்றைக்கி புக் பண்ண மறந்துட்டோமே அப்படின்ட்டு. அதனால தான் அட்வான்ஸாக இந்த தகவல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளையிலிருந்து தீபாவளி முன்பதிவு தொடங்குகிறது. அதனால் அந்த தேதிகளை பார்த்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நூற்றி இருபது நாள்லாம் கிடையாது, அறுபது நாள் அப்படிங்கிறதுனால ஹெவி காம்படிஷன் இருக்கும். அந்த போட்டியை தவிர்ப்பதற்காக உடனடியாக காலையில் எட்டு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஆப்பை புக் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய தீபாவளி பயணத்தை திட்டமிட்டுக்குங்க. இந்த முறை ஊருக்கு வரும்போது எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நம்ம போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் பத்தாது, அதை செயல்படுத்துவதற்கு நம்ம சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியமாகிறது. மறந்துடாதீங்க. நாளைக்கு நாளையில இருந்து ஆரம்பம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா தீபாவளி பண்டிகை ஊருக்கு போயிட்டு வர்றவங்க சென்னையிலிருந்து மட்டும் இல்லை, பல்வேறு இடங்களில் இருந்து வர்றவங்களுக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதனால நிச்சயமாக இதை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.